யூடியூப்பில் பணம் சம்பாதிப்போம்னு புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு சிலர் கண்ட வீடியோக்களை போட்டு தள்ளுறாங்க. வெளியே பார்வைக்கு நயன்தாராவா இப்படி அப்படின்னு போட்டுட்டு உள்ளே நயன்தாரா பற்றிய நியூஸே இல்லாமல் ஏமாத்துறாங்க. இன்னும் பாதி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சில ஆப்கள் வெப்சைட்டில் இருந்து ஏஐ வீடியோஸ் டவுன்லோட் பண்ணி அதை அப்படியே மறுபடியும் இவங்களோட சேனல்களில் போடுறாங்க. சில பேர் அடுத்தவங்க வீடியோக்களுக்கு ரீமிக்ஸ் பண்ணுறோங்கிற பேரில் சும்மா தலையை மட்டும் ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இப்படியெல்லாம் போட்டால் யூடியூப் காசு கொடுத்துடுவாங்கன்னு நினச்சி நம்ம ஆளுங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளை இந்த இந்தியாக்காரங்க முட்டாள்னு நினச்சிட்டாங்களோ அப்படிங்கிறத யூடியூப் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா, இல்லாட்டி நம்ம இந்தியாக்காரர் யாராவது யூடியூப்பில் மெயினான போஸ்டிங்கில் போய் உட்காந்துட்டாங்களான்னு தெரியலைங்க. நமக்குன்னு புது ரூல்ஸை கண்டுபிடிச்சி அப்டேட்டுங்கிற பேரில் வர்ற ஜூலை பதினஞ்சாம் தேதியில் இருந்து யூடியூப் கொண்டு வர்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேனல் யூடியூபில் பணம் சம்பாதிக்க அந்த சேனலை பார்வையாளர்கள் குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு நாலாயிரம் மணி நேரம் பார்த்துருக்கணுங்கிறதும், குறைஞ்சது ஆயிரம் சப்ஸ்கிரைபர்கள் அந்த சேனலுக்கு இருக்கணுங்கிறது தான் யூடியூபோட நடைமுறையில் இருக்கிற ஒரு சட்டம். அதில் எந்த விதத்துலையும் மாற்றம் இல்லை. வேறு என்ன அந்த அப்டேட்ஸுங்கிறீங்களா? ஒருத்தர் அப்லோட் பண்ணுற வீடியோவோ ஷார்ட்ஸோ இனி ஒரிஜினல் கண்டென்ட்டாக இருக்கணுங்கிறாங்க. அதாவது சொந்த படைப்பாக இருக்கணும், அடுத்தவங்களை ஈயடிச்சாங் காப்பி அடிக்கக்கூடாது. அடுத்தது என்னன்னா, ஏஐ வீடியோஸ் போடுங்க, ஆனால் அப்படியே போடாதீங்க. அதாவது நம்ம ஸ்டைலில் சொல்லணும்னா, மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேங்கிற மாதிரி ஏஐ வீடியோஸ் அப்படியே திருடி அப்படியே அப்லோட் பண்ணாமல் முழுசாக நம்ம வீடியோவாக மாற்றி போடணுங்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதைத்தான் நம்ம ஆளுங்க நல்லா கவனிக்கணும், நல்லா கேளுங்க. வெளியில் தம்ப்நெயிலில், அதாவது வெளி பார்வைக்கு ஒரு கருத்தை போட்டுட்டு உள்ளே வீடியோவில் வேறு கருத்தை சொல்லக்கூடாதுங்கிறாங்க. உதாரணம் சொல்லணும்னா, அக்கா வழுக்கி விழுந்துட்டா அப்படின்னு வெளியே பெருசாக போட்டுட்டு உள்ளே வீடியோவில் ஒரு கண்ணு குட்டி வலு வாழைப்பழத்தோலில் வழுக்கி விழுகிறது மாதிரி கூட நியூஸ் இல்லாட்டி இனி அதுக்கு காசு தர மாட்டோங்கிறாங்க. ஒரு வகையில் இதுவும் நல்லது தாங்க. நம்ம ஆளுங்க கிட்ட நிறைய திறமைகள் தூங்குது. அதையெல்லாம் வெளியே கொண்டு வருவதற்கு இந்த அப்டேட்ஸ் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பல நடிகர்களும் திறமைசாலிகளும் உருவாக இது ஒரு நல்ல வாய்ப்பு. நாம் இதை நல்லா புரிஞ்சு நல்ல தரமான வீடியோக்களை சொந்த படைப்பாக இனி யூடியூபில் அப்லோட் பண்ணி சம்பாதிக்க பார்ப்போம். ஓகேங்களா? குட் பை, நன்றி.